قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العليم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய பரக்கத் பொருந்திய இந்த தராவீகனுடைய தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுதுவிட்டு மார்க்க விஷயங்களை கேட்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்த ரப்புல் ஆலமீனுக்கு அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஒவ்வொரு நாளும் தராவீஹ் தொழுகைக்கு பின்னால் ஒரு பயான் ஒன்று நடக்குது. இது அசல்ல பயான் அல்ல, அன்றைக்கு ஓதப்பட்ட சூறாவினுடைய சிறிய விளக்கம். இது பயான்னு சொல்ல முடியாது. பயான்னு சொன்னால் அது ஒரு போங்கில் இருக்கும். இந்த சூறாவினுடைய விளக்கம் ஒட்டுமொத்த சூறாவிற்கும் விளக்கம் சொல்ல முடியாது. நேற்றைய தினம் சூரத்துல் ஆல இம்ரானுடைய ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நாம் பார்த்தோம். அந்த அடிப்படையிலே இன்று ஓதப்பட்ட சூரத்துல் நிசா கிட்டத்தட்ட முக்கால்வாசி சூறா முடிந்து விட்டது. பெண்கள் என்ற பெயரிலே அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஒரு சூறாவையே வைத்திருக்கிறான். சமீப காலங்களில் பெண்கள் எல்லாம், குறிப்பாக இஸ்லாமிய பெண்களும் கூட, எங்களுக்கு சுதந்திரம் இல்லை, நாங்கள் மிக கட்டுப்பாட்டோடு வாழுகின்றோம் என்றெல்லாம் ஒரு சில அறிக்கைகள் விடுவதை நம்மால் பார்க்க முடிந்தது. தாய்மார்கள் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். பெண்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தது இஸ்லாம் மார்க்கம் மட்டும்தான். காரணம், ஐயாமுல் ஜாஹிலியா என்ற ஒரு காலம் இருந்துச்சு. நபி அவர்கள் வருகைக்கு முன்பாக உள்ள ஒரு காலம். எப்படிப்பட்ட காலம்னு சொன்னா, பைத்தியக்காரத்தனத்தினுடைய உச்சத்திலே இருந்தார்கள். வயிற்றுல இருக்கும்போது குழந்தை இது பெண் குழந்தையாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் வந்துட்டாலே உடனே வயிற்றை கிழிச்சு அந்த பிள்ளையை எடுத்து பார்ப்பாங்களாம். இது பெண் குழந்தையா, உடனே புதைத்து விடுங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபவன்ன வஜ்ஹஹு வைதா புஷ்ஷிர அஹதுக்கும் பில் உன்சா. பெண் குழந்தை பிறந்ததென்று சொன்னாலே வல்லன்ன வஜ்ஹஹு, அவருடைய முகங்கள் எல்லாம் மாறிவிடும். ஒரு அவதூறாக, ஒரு இழிவாக அந்த பெண் சிசுவை கேவலமாக நினைத்த ஒரு காலம்.
ஆனால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகைக்கு பின்பாக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். வேற எந்த மதத்திலும் இது மாதிரியான ஒரு அந்தஸ்தை பெண்களுக்கு கொடுத்ததே கிடையாது. பெண்கள் என்ற பெயரிலே சூரத்து நிசா என்ற ஒரு அத்தியாயம், அந்த அத்தியாயத்திலே 100க்கும் மேற்பட்ட ஆயத்துகள் அவர்களுடைய வல்லமைகளை சொல்லக்கூடிய, சிறப்புகளை சொல்லக்கூடிய எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த சூரத்து நிசாவிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதிலே முதல் வசனம் சூரத்து நிசாவினுடைய முதல் ஆயத், யா ஐயுஹன்னாஸ் உஅபுது ரப்புக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வன் நிசா வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். எவ்வளவு அற்புதமான ஒரு வசனம். நீங்க தர்ஜுமா வச்சு பாருங்க. வத்தகுல்லா, அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், தக்குவாவை கடைபிடியுங்கள். இதை சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து ஒரு செய்தி சொல்லுவான், வதஸ்அலூன பிஹில் அர்ஹாம், உறவுகளை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள், உறவு முறைகளை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள். அப்ப தக்குவாவை சொல்லக்கூடிய ரப்பு அதுக்கு பக்கத்திலேயே என்ன செய்யறான், தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம், நீங்கள் உறவுகளை பேணிக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த இடத்திலே இந்த வசனத்தையும் அல்லாஹ் இணைத்து சொல்லி காட்டுகிறான். அப்ப உறவுகளை பேணவில்லை என்றால் என்ன ஆகும்? இதே உறவுகளின் மூலமாக நீங்கள் நரகம் செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு அர்த்தம். தப்சீர்ல அப்படிதான் எழுதப்படுது. தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் சொன்னா தப்சீரை இப்னு கசீரிலே சொல்லப்படக்கூடிய முக்கியமான செய்தி, உறவுகளை நீங்கள் புறக்கணித்தாலோ அல்லது உறவுகளை துண்டித்து வாழ்ந்தாலோ இதன் மூலமாக நீங்கள் நரகம் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொல்லுவாங்க, மன் அரஃப ஐயுமினஹு ஃபிர் ரிஸ்கி, உங்களுக்கு ரிஸ்கிலே அபிவிருத்தி ஏற்பட வேண்டுமா? இன்னைக்கு நாமெல்லாம் அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய முக்கியமான துவா என்ன? யா அல்லாஹ், என்னுடைய ரிஸ்கை நீ அபிவிருத்தி செய்வாயாக, என்னுடைய ரிசுக்கிலே பரக்கச் செய்வாயாக. ரிசுக்கில பரக்கத்துனா என்னங்க? ஒரு 10 வீடு, ஒரு 5-6 பிளாட்டு, ரொம்ப சொகுசான கார்கள், இப்படி அதிகமா இருக்கணுங்கிற அவசியம் அல்ல. வாங்கக்கூடிய 10,000 சம்பளமாக இருந்தாலும் அதிலே நீ பரக்கச் செய்.
வெறும் 30,000 சம்பளம் வாங்கினாலும் அதிலே நீ பரக்கச் செய். எனக்கு ஒரே ஒரு வீடு இருக்கிறது, அந்த வீட்டை பரக்கத்தாக இருப்பதற்கு நீ பரக்கச் செய். பரக்கத்துனா என்ன? கொஞ்சமா இருக்கும், அதனுடைய புரோஜனம் அதிகமாக இருக்கும். எப்படி சஹாபாக்கள் ஒரு பேரிச்சம்பழத்துல 70 பேர் நோன்பு திறந்தாங்களாம். கேட்கவே ஆச்சரியமா இருக்கா இல்லையா? அதெல்லாம் சொன்னாலும் இப்ப ஏத்துப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா தட்டையில பாதி பேரிச்சம்பழம், பாதி சம்சா, இந்த பக்கம் சுத்தி வடை, 2 கொட்ரா கஞ்சி. தராவியை தொழுகும் போது ஒவ்வொரு ஏப்பம் விடும் போது ஒவ்வொரு வாடையா வருது. அந்த அளவுக்கு ஹெவியான சாப்பாடு. அது இல்லாம இன்னைக்கு பரோட்டா வேற கொடுத்தாங்க. அது ஒரு 8 மணிக்கு அதுவும் உள்ள போயிருக்கும். அப்ப ரொம்ப பலதரப்பட்ட சாப்பாடை நாம பார்த்துட்டோம். இதெல்லாம் சொன்னா நம்பலாமா என்னன்னே தெரியல. ஒரு பேரிச்சம்பழம் 70 பேர் நோன்பு திறந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சூப்பி சூப்பி நோன்பு திறப்பாங்களாம். 41வது ஆள் சொல்லுவாரு, ஏ பார்த்து சூப்புவா, பின்னாடி இன்னொரு 30 பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த பேரிச்சம்பழம் தான் நோன்பு திறக்கணும். அப்ப பரக்கத்துனா இதான் பரக்கத். பேரிச்சம்பழம் ஒண்ணு, ஆனா 70 பேர் நோன்பு திறந்தாங்க. இன்னைக்கு அப்படி முடியுமா? நிறைய இருக்குது, ஆனா என்ன இல்ல, பரக்கத் இல்லை. அதான் நபி அவங்க சொன்னாங்க, யா அல்லாஹ் ரிஸ்கிலே எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. அடுத்து அந்த ஹதீஸுடைய தொடர்ச்சியிலே சொல்லுவார்கள், யா அல்லாஹ் எங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை தருவாய், நீண்ட ஆயுளை தருவாயாக. இந்த ஆயுளும் ரிசுக்கும் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் வஸ்அலுல் ஹரம, நீங்கள் உறவுகளை பேணிக் கொள்ளுங்கள். ஒரு ஷார்ட்டான வழி தான். நல்ல ரிசுக்கு வேண்டுமா, ரிசுக்கிலே பரக்கத் வேண்டுமா, நீண்ட ஆயுள் வேண்டுமா, ஒரே வழிதான். என்ன வழி? உறவுகளை பேணிக் கொள்ளுங்கள். உறவுகளை பேணிக் கொண்டால் இதையெல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு பக்கத்திலே கொண்டு வந்து அல்லாஹ் கொடுக்கிறான். காரணம் என்ன? இந்த ரஹீம்ங்கிற வார்த்தை ரஹ்மான்ல இருந்து வந்தது. சொல்றோம் அர் ரஹ்மான் யாருடைய தன்மை? அல்லாஹுடைய தன்மை. ரஹீம் அப்படின்னா சொந்தங்கள்னு அர்த்தம். இப்ப இந்த ரஹீம்ங்கிற வார்த்தை எதுல இருந்து வந்துச்சு? அர்ஹாம்ங்கிற வார்த்தை அர் ரஹ்மான் அப்படிங்கிற வார்த்தையில இருந்து வந்துச்சு. அப்ப அல்லாஹுக்கு பிடித்தமானது இரக்கம். அப்ப உறவுகளை பேணுதல் இதுவும் அல்லாஹ் ரொம்ப விரும்புறான். அதனால இந்த சொந்தங்களுக்குரிய அரபி வார்த்தையே ரஹீம், அர்ஹம் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. கண்ணியமானவர்களே, அதனால்தான் சொந்தங்களை நாம என்ன செய்யணும்? அதிகமாக பேணிக் கொள்ள வேண்டும். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபித்துவம் கிடைக்கும் போது என்ன செஞ்சாங்க தெரியுமா? அல்லாஹ்வை ஏத்துக்கல, ரசூலை ஏத்துக்கல. இருந்தாலும் ரசூல்லாட்ட பேசும்போது, இங்க பாருங்க நபியே, சொந்தங்கிற முறையில நாங்க சொல்றோம், நீங்க கொஞ்சம் இதெல்லாம் சரி பண்ணிக்கங்க.
சொல்றாங்களா இல்லையா? தகப்பனாருங்கிற முறையில உன்ட்ட சொல்றேன்ப்பா, நீ ஒழுங்கா கேட்டுக்க. செச்சாங்கிற முறையில நான் சொல்றேன், நீ ஒழுங்கா கேட்டுக்க. சொல்றாங்களா இல்லையா? சில பேர் நம்ம வாப்பாவுடைய ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, உங்க வாப்பாவுடைய ஃப்ரெண்டுங்கிற முறையில சொல்றேன், கொஞ்சம் கேட்டு நடந்துக்கேன். அப்ப உறவுகளை வைத்து என்ன செஞ்சாங்க? எவ்வளவு பெரிய சிறுக்கான காரியங்கள் செய்தாலும் அந்த உறவு முறை பேணிக்கை என்பது நபியினுடைய காலத்திலே இருந்தது. காரணம், ஒரு உறவை எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதை நபி அவர்களும் சஹாபாக்களும் விளங்கினார்கள். இன்னைக்கு நம்முடைய நிலைமெல்லாம் என்னங்க? கல்யாணத்துக்கு அவரு சொன்னாரா? அவரு சொன்னா நாம சொல்லுவோம். அவங்க எத்தனை பேர் வந்தாங்க? ஆம்பளைங்க 3 பேரு, பொம்பளைங்க 2 பேர் வந்தாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுல 5 பேர், 3 பெண்கள் 2 ஆண்கள், கூட ஒரு ஆள் கூட போயிடக்கூடாது, அப்படியே போவார். அவங்க எவ்வளவு மொய் வச்சாங்க? 1001. அதே மொய்யை கொண்டு போய் வை. அவங்க கல்யாணத்துக்கு முத நாள் வந்தாங்களா? இல்ல வரல. அப்ப நம்மளும் முத நாள் போக வேண்டாம். அவங்க எப்படி நடந்துகிட்டாங்க அப்படியே நாமும் நடந்து கொள்வது. இதுதான் நம்முடைய உறவு முறைகள். நபி அவங்க சொன்னாங்க, உங்களை சொந்தங்கள் வெறுத்தாலும் சரி, நீங்க மறுபடி மறுபடி அவங்க வீட்டுக்கு போங்கன்னு சொன்னாங்க. இதுல எந்த விதமான கூச்சமும் கிடையாது. அல்லாஹ் சொல்றான், அப்படி நீங்க போனீங்கன்னு சொன்னா அவர் உங்களை மதிக்காததற்கு அல்லாஹ்ட்ட அவர் பதில் சொல்லுவாரு. நீங்கள் அவர்களை மதித்ததின் காரணமாக இந்த நிகழ்வை வைத்து அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்கும். எந்த நிகழ்வை வச்சு? சொந்தம் வேணும்னு சொல்லி நம்ம போனோமா இல்லையா, அந்த நிகழ்வை வச்சு. கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உறவுகள் தான் இந்த உறவு முறைகளை பேணுவது. இப்ப இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு முக்கியமான செய்தி விட்டுறக்கூடாது. ஏற்கனவே பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இந்த தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு பழக்கம் இருக்கு. இந்த மாமியார் மாமனார்னு சொன்னாலே ஏதோ ஒரு விதமான கசப்பான ஒரு செய்தி, ஒரு இணக்கமான ஒரு நிகழ்வு கிடையாது. இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, சூரத்து நிசாவினுடைய முதல் ஆயத்திலே அல்லாஹ் சொல்லிட்டான், தசாஅலூன பிஹி வல் அர்ஹாம், நீங்கள் உறவுகளை பேணிக்கங்க, வத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக்கங்க, இது ரெண்டும் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நான் சொர்க்கம் தரேன். அப்ப நம்முடைய தாய்மார்களில் சில பேர், இந்த ஊர்ல அதிகமா இல்லை, இங்கெல்லாம் ஒத்துமையா வாழ்றாங்க, எங்க ஊர் பக்கம் சொல்றேன், சில பேர் என்ன செய்வாங்க, இந்த மாமியார்னு சொன்னா ஒரே பிரச்சனை, பேசக்கூடாது, ஒரு கடுமையான கோபம், நல்லா பேசுவாங்க, இந்த சப்ஜெக்ட் வந்தா முகம்லாம் மாறிடும். கண்ணியமானவர்களே, இந்த உறவை துண்டித்ததின் காரணமாக நீங்க தராவியை தொழுதீங்க, நோன்பு வச்சீங்க, ஜக்காத்து கொடுத்தீங்க, எல்லா அமலையும் செஞ்சீங்க. ஆனால் இந்த உறவை துண்டித்ததின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு நரகத்தை கொடுத்துட்டா, நான் அவுது பில்லா.
அப்படி ஒரு நிகழ்வு ஏற்பட்டு விட்டால் அப்ப குர்ஆனுடைய ஆயத்திற்கு மாற்றமானதுதான் உறவுகளை துண்டிப்பது. அப்ப ஹசரத் ஒருத்தர் மலேசியால இருக்கிறார் எங்க சொந்தக்காரரு, அப்ப நாங்க அவரு டெய்லி போய் பார்க்க முடியுமா? உறவுகளை 2-3 வகையா பிரிக்கலாம். ஒண்ணு, அடிக்கடி நாம வீட்டுல போய் பார்க்கிற உறவுகள், தாய் தகப்பன், சிறிய தந்தை, பெரியத்தா, தன்னுடைய சகோதரன்மார்கள், நம்முடைய மாமனார் மாமியார்கள், இவங்கெல்லாம் அடிக்கடி நாம பார்க்கக்கூடியவங்க. சில உறவுகள் இருக்கிறாங்க, சும்மா போன் பண்ணி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாலே போதும், அந்த ஒரு வார்த்தை அந்த உறவுகளை நீடிக்கும். இன்னும் சில உறவுகள் இருக்குது, பெருநா அன்னைக்காவது சலாம் சொன்னா போதும். பெருநா அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நண்பர் சொல்றாரு, ஹசரத் அந்த போறாருல அவரை பார்த்துங்க. யாருப்பா அவரு, வெளியூர்காரரா? இல்ல இல்ல, அவர் தான் எங்க அத்தா. நானும் அவரும் பேசி ஒரு 15 வருஷம் இருக்கும். என்ன ஒரு சின்ன சண்டை தான், ஒரு இடம் பிரச்சனை தான், ஆனா பேசி 15 வருஷம் ஆயிடுச்சு. அது யாரு? எங்க அத்தா. யாரு மூஞ்சில வேண்டாலும் நான் முழிப்பேன், அவர் மூஞ்சில நான் முழிக்கவே மாட்டேன். சொல்றாங்களா இல்லையா? இப்ப மாணவர் சொல்றாரு, என்னுடைய தகப்பனுடைய முகத்திலேயே நான் முழிக்க மாட்டேன். கண்ணிய மாணவர்களே, அவர் சொத்து கொடுத்தாலும் பரவாயில்ல, கொடுக்கலன்னாலும் பரவாயில்ல, அவர் நம்முடைய தகப்பனார். என்ன செய்யணும்? அவருக்குரிய கண்ணியத்தை நாம கொடுக்கணுமா இல்லையா? அப்ப உறவு முறை பேணுதலின் மூலமாக அல்லாஹ் சொர்க்கத்தை தருகிறான். தாபியங்களுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு பெண்மணி, அப்போ ஒரு பழக்கம் இருந்துச்சு. என்னன்னு சொன்னா, நாம யாரையாவது கொலை செஞ்சிட்டா நம்ம குடும்பத்துல யாரையாவது ஒருத்தவங்களை கொலை செஞ்சிருவாங்க. பகரமான கொலை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? அவங்க காதை நீங்க வெட்டினா இவங்க குடும்பத்துல ஒரு காதை நீங்க வெட்டிக்கிங்க, அவங்க கண்ணை நீங்க காலி பண்ணிட்டா இவங்க குடும்பத்துல உள்ள ஒரு ஆளுடைய கண்ணை நீங்க காலி பண்ணிக்கலாம். குர்ஆன் ஆயத்து இருக்குது. பகரத்திற்கு பகரம். அப்படிப்பட்ட ஒரு காலம். அப்ப ஒரு பெண்மணியுடைய குடும்பத்திலேருந்து ஒருத்தர் கொலை செஞ்சிட்டார். அப்ப இந்த குடும்பத்துல யாரையாவது ஒரு ஆளை என்ன செய்யணும்? கொலை செய்ய வேண்டும். இந்த மன்னர் கேட்கிறாராம், யாரம்மா கொலை செய்யலாம்? அப்ப அந்த பெண்மணி சொன்னாங்க, என்னுடைய கணவரை நீங்கள் கொலை செய்து கொள்ளுங்கள். பக்கத்துல தம்பி நிக்கிறாரு, தங்கச்சி நிக்கிறாங்க, சொந்தங்கள்லாம் நிக்குது. இப்ப இந்த காலகட்டத்துல யாராவது கேட்டிருந்தாக்கா, என் கணவனை விட்டுட்டு நீங்க வேற வேற யாரு வேணாலும் செய்யுங்க, காலி பண்ணிங்க நாம சொல்லியிருப்போம். அவங்க அப்படி சொல்லல, என்னுடைய கணவரை கொலை செய்து கொள்ளுங்கள், என் பிள்ளைகளை கொலை செய்து கொள்ளுங்கள். காரணம், கணவர் மூத்தாயிட்டா இன்னொரு திருமணம் முடிச்சுக்கலாம், பிள்ளை இல்லைன்னா இன்னொரு பிள்ளையை பெத்துக்கலாம். ஆனால் இந்த சகோதரத்துவம் என்ற உறவு இனிமேல் எனக்கு கிடைக்காது. தம்பி இனிமேல பெற்க முடியுமா? அவங்க அப்பா அம்மாலாம் மூத்தா போயிட்டாங்க, திரும்ப பெத்தெடுக்க முடியுமா?
அப்ப சகோதரத்துவம் என்ற அந்த உறவு இனிமேல் எனக்கு கிடைக்காது, அதனால என்னுடைய சகோதரர்களை விட்டு விடுங்கள். அப்படி ஒரு காலம் இருந்துச்சு கண்ணியமானவர்களே. அதனால இந்த அற்புதமான இந்த உறவை கொண்டு நாம் என்ன செய்யணும்? சொர்க்கத்தை அடைய வேண்டும். இந்த உறவுகளின் மூலமாக அல்லாஹ் தாலா நம்முடைய குடும்பத்திலே கண்டிப்பாக பரக்கச் செய்ய. ஒரு காலம் இருந்துச்சு, சின்ன ஓட்டு வீடு, 8 குடும்பங்கள், பரக்கத்தா இருக்கும். வெளியில போற முசாஃபரு, வெளியில இருந்து வரக்கூடியவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க, உணவு மிச்சமா இருந்துச்சு. இப்ப எவ்வளோப்பா சம்பளம்? 3 லட்சமா. ஐடி ஏதோ சொல்றாங்க, நமக்கு தெரியாது, நம்மெல்லாம் படிப்பு ரொம்ப கம்மி தான். நல்லா படிக்கிறாங்க, சம்பளம் 3 லட்சம். என்னப்பா ஒரே கடன் சார், சம்பளம் வாங்கி வாங்கி யார்கிட்டயும் கொடுக்க வேண்டியதா இருக்குது. இப்ப என்ன இல்லை, செல்வம் அதிகமா இருக்குது, பரக்கத் இல்லை. என்ன காரணம்? குடும்பத்தோடு இணக்கம் இல்லை, உறவுகளோடு நெருக்கம் இல்லை. இன்னைக்கு கூட்டு குடும்பம்னு சொன்னா என்னங்க? கணவன் மனைவி பிள்ளை, அதான் கூட்டு குடும்பம். மாமனார் மாமியாலாம் இருந்தாக்கா அக்கம் பக்கத்து வீட்டோட சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தானாவே வந்துருது. அப்ப உறவு முறை பேணுவதின் மூலமாக அல்லாஹ் ரிசுக்கை அதிகப்படுத்துகின்றான், நம்முடைய ஆயுளை நீட்டித் தருகிறான், செல்வத்திலே பரக்கச் செய்கிறான். இதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தருகிறான். ஆகையினால் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நாம நிய்யத் வைப்போம், ரமலானுடைய மாதத்திலே எந்த காரணத்திற்காகவும் உறவு முறையை நான் துண்டிக்க மாட்டேன். இதுல இன்னும் சில பேர் ரொம்ப இணக்கமா இருப்பாங்க. யாருன்னு சொன்னா, செல்வங்கள் அதிகமா இருந்துச்சுன்னா அவங்களோட கொஞ்சம் செல்வங்கள்லாம் உறவுகள்லாம் சேரும். செல்வம் இல்லாதவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா அவரை சொந்தம் என்று சொல்வதற்கு கூட இவருக்கு நாவு ஒரு மாதிரி கூசம். அவரை போய் நம்ம சொந்தம்னு சொல்றதா? என்னையே நிறைய பேர் சில நேரங்களில் சொந்தம்னு சொல்றது இல்லை. ஏன்னா அவர் இமாமா இருக்கிறாரு, நம்மகிட்ட வசதிகள்லாம் இல்லை, கல்வி இருக்குது, என்னுடைய குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ஆலிம்கள். ஆனா சில பேர் பேசுறதை நான் கேட்டிருக்கிறேன், உன்கிட்ட என்னப்பா இருக்குது, ஒண்ணுமே இல்லை, அஜரத் அஜரத்னு சொல்லி என்ன செய்யறான், ஏதோ ஒரு பள்ளியில தொழு வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்கிறான். என் மனைவிக்கு தெரியும் அந்த வார்த்தைகள் எல்லாம். அப்ப செல்வம் இருந்தா என்ன செய்வாங்க, மதிப்பாங்க. செல்வம் இல்லைன்னு சொன்னா சில சொந்தங்கள் நம்மை ஒதுக்கும். இருந்தாலும் கூட நாம் அவர்களை அனுசரித்துக் கொள்ள வேண்டும், அவர்களை அரவணைத்துக் கொள்ள வேண்டும். யாருக்காக? அல்லாஹுக்கும் ரசூலுக்காக வேண்டி. அப்படிப்பட்ட உறவு முறைகளோடு நாம் எல்லாம் வாழ்ந்து தசாஅலூன பிஹி வல் அர்ஹாம் என்று சொல்லக்கூடிய அந்த இணக்கத்தை, உறவு முறையை பேணி காத்து இதன் மூலமாக சொர்க்கத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவரும்.